என்ன இங்கிட்டு ரெண்டு லைன் நம்பர் அங்கிட்டு ரெண்டு லைன் நம்பர் இல்லைங்க. மித்தால போய் உட்கார வைங்க ஜம்முன்னு. இரண்டு அலையில சரியான ஆட்டம், இறுதி ஆட்டம். நீயா நானா, கொத்தங்குளமா ஆனை கொட்டமா? எல்லாம் யூடியூப் சேனல் லைவ் ஓடுது, வேணும்னா லைவ் லிங்க் பண்ணி பாருங்க. தமிழன் கலாச்சாரம் லைவ்.
நீ எடுக்க வேணாம், எடுக்க வேணாம். மே மேட்ச் ஃப்ரெண்ட்லி மேட்ச் எடுக்க வேணாம்.
எடுக்க வேணாமா சொல்லிட்டாங்களா?
வேஸ்ட். சரி வேணா எடுத்துக்க.
ஏ கொட்டாபுடி மாப்பிள்ள உட்கார வைங்க மாப்பிள்ள எல்லாத்தையும்.
ஃபைனல்
என்ன மாப்பிள்ள சரவணா உட்கார, லைன் நம்பர் பாரு மாப்பிள்ள. ஆ லைனை பாரு கரெக்டா. இங்கிட்டு ஒரு ஆளை காணா லைனு, அங்கிட்டு ரெண்டு பேரை காணா. அந்த சின்ன பையன் அங்கிட்டு தள்ளி வை.
ஒன்றும் சொல்ல ஒன்றும் சொல்லல.
இரண்டு ஆணைகளும் இரண்டு அணிகளும் சரியான அணி. நீயா நானா, ஆனா கொட்டமா கொத்தங்குளமா? அண்ணே ரெண்டு பேரும் பிடிச்சீங்கன்னா கையில வச்சு விளாடுனே. எல்லாம் நம்ம பயிலுக்கு தான், சும்மா கையில வச்சு விளாடுங்க ஜம்முன்னு. சிறந்த ரைடர் சக்தி காளியம்மன் கபடி குழு ஆனகட்டம். சிறந்த ரைடர் விருமாண்டி. போனஸ் பாயிண்ட் ஆனகட்டம் அணியினருக்கு போனஸ் பாயிண்ட். மீண்டும் ஒரு போனஸ் பாயிண்ட் ஆனகட்டம் அணியினருக்கு மீண்டும் ஒரு போனஸ் பாயிண்ட். ஆறாயிரம் பண்ணுங்கப்பா. என்னப்பா எல்லாம் உங்க ஊருக்கு தான் விளையாடுறோம். ஆ அப்படி விசிலடி விசிலடி விசில போடு.
கமிட்டி சும்மா நிக்கிற மாதிரி தெரியுது. விசில போடு, விசில போடு. என்ன நம்ம ஊருக்கு தானே விளையாடுறான் எல்லாம். ரெண்டு அணியும் சரியா நடிக்க. அவங்களுக்கு பாயிண்ட் எடுத்தாலும் அவங்களுக்கு விசில் போடணும்.
சகல தானே இருக்கு.
சரியா விருமாண்டியா விருமாண்டியா சரியா வேடியா விருமாண்டியா. ஆட்ட நாய் விருது உனக்கு தாயா ஐயாயிரத்தி ஒண்ணு. விடாத, எடுத்துட்டு போயிட்டே இரு. கட்டுல பல்செல்லாம் சுமந்து போயிட்டே இரு. கட்டுல விடாத, வீட்டுல போய் கட்டுல போய் படுத்துக்கோ. மீண்டும் புள்ளி எடுப்பாரா, மீண்டும் புள்ளி கொடுப்பாரா? ஆனகட்டம் ஆறு, கொத்தங்குளம் ஒன்று. இரண்டு அணிகளும் சலித்தரும் இல்லை. சரியான ஆட்டம் அப்பா.
ஆமாம், ரெண்டு ரெண்டாயிரம்.
ஆனகட்டம் ஆறு அணிகளும் ஆறு புள்ளிகளும், கொத்தங்குளம் இரண்டு புள்ளிகளும் எடுத்து சரியான ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறார்கள். லைன் நம்பரு கரெக்டா நெல்லு.
சபாஸ். ஆனகுட்டம் அணியினருக்கு ஒரு வெகுமதி புள்ளி. கொத்தங்குளம் அணியினருக்கு தேர்ட் ரைட். கொத்தங்குளம் அணியினருக்கு தேர்ட் ரைட். கை தட்டுங்கப்பா. என்ன தோசை சாப்பிடலையா? கொத்தங்குளம் அணியினருக்கு ஒரு வெகுமதி புள்ளி.
More than thirty second, right out.
கொத்தங்குளம் அணியினருக்கு ஒரு வெகுமதி புள்ளி.
Five seconds. Last minute, last minute. Five seconds.
இவ்வாட்டத்தில் சக்தி காளியம்மன் கபடி குழு ஆனைக்கட்டம் வெற்றி பெற்றதாக தெரிவித்துக் கொள்கிறது. இவ்வாட்டத்தில் சக்தி காளியம்மன் கபடி குழு வெற்றி பெற்றதாக தெரிவித்துக் கொள்கிறது. முதல் பரிசை தட்டி சென்ற ஸ்ரீ சக்தி காளியம்மன் கபடி குழு ஆனைக்கட்டம் அணியினருக்கு அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. இரண்டாம் பரிசை தட்டி சென்ற I S கொத்தங்குளம் அணியினருக்கு அவர்களையும் வாழ்க தெரிவித்துக் கொள்கிறது.